ஒரு நாட்டையே உருவாக்கக்கூடிய அளவுக்கு டன் கணக்குல தங்கம் இருக்குன்னு சொன்னா அந்த தங்கத்தை தேடி யார் தான் போக மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு தங்க புதையலை தேடி போகக்கூடிய ஒரு கதை தான் கோல்டன் கமாய் அப்படின்னு 2024 வந்த இந்த மூவி. இது ஆக்சுவலா ஒரு அனிமேஷன் டிவி சீரீஸை பேஸ் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு படம். ஏகப்பட்ட பாகங்கள் போகும் அனிமேஷன் டிவி சீரீஸ்ல. அதை படமா எடுக்கிறாங்க. ஒரு 3-4 பார்ட்ல முடிச்சிருவாங்கன்னு நம்பலாம். இப்போ ரிலீஸ் ஆயிருக்கிறது முதல் பாகம் மட்டுமே. அதை தான் இப்போ நாம பேச போறோம். ஆக்ஷனுக்கு பஞ்சமே இல்லாத அப்படி அற்புதமான ஒரு ஒளிப்பதிவோட படத்தை எடுத்திருக்கிறாங்க. மற்ற விஷயம் என்ன ஏதுங்கிறத வழக்கம் போல படம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீனில் கதை எந்த காலகட்டத்தில் நடக்கு தெரியுமா? 19ஆம் நூற்றாண்டோட ஆரம்ப கட்டத்தில் ஜப்பானுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் சண்டை. அந்த சண்டையில மட்டும் ஒரு மலையை கைப்பற்றுறதுக்காக நடக்கிற அந்த சண்டையில கிட்டத்தட்ட 1,60,000 பேர் இறந்து போறாங்களா. ஜப்பான் தரப்புல இப்ப சண்டை ஒரு மிடில் லெவல்ல போய்கிட்டு இருக்குது. ஏற்கனவே ஜப்பான் தரப்புல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60,000 வீரர்கள் இறந்து போயிட்டாங்க. ரஷ்யா தரப்புல கிட்டத்தட்ட 40,000 வீரர்கள் இறந்து போயிட்டாங்க. இருந்தாலும் யுத்தம் இன்னும் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. லட்சக்கணக்கான செத்துப்போன பொணங்களுக்கு மத்தியில நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ஒரு ஜப்பானிய வீரன். ரஷ்ய பீரங்கிகள் அங்கிருந்து குண்டு மலையை பொழிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதையும் தாண்டி பதுங்கி இருந்த ஜப்பானிய வீரர்கள் அந்த மலையை கைப்பற்றுறதுக்காக அப்படியே வெறிகொண்டு ஓடுறாங்க. எங்க பார்த்தாலும் குண்டு மலை. அது பத்தாதுன்னு மிஷின் கன்னை வச்சு டப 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 டபன்னு சுட்டு தள்ளுறாங்க. ஏகப்பட்ட ஜப்பான் வீரர்கள் இறக்குறாங்க. நம்ம ஹீரோவோட தொண்டையிலேயே ஒரு தோட்டா இறங்கிடுச்சு. அவ்வளவுதான் ஆள் அவுட்டுன்னு பார்த்தா அதையும் தாண்டி ஓடியாரான். இவங்களை நோக்கி வீசி இருந்த பாமை எடுத்து அவங்க பக்கமே வீசி பல பேரை கொல்றான். அது பத்தாதுன்னு எதிரிகளோட பள்ளத்தாக்குக்குள்ளேயே எகிரி குதிச்சு காட்டுத்தனமா அவங்களோட சண்டை பண்றான். உங்க வீட்டு எங்க வீட்டு அடி இல்ல, அவ்வளவு ரணகன அடி. சண்டையில இவனுக்கும் காயம்படாம இல்ல, முகத்துல மட்டுமே 3 வெட்டு. அப்ப உடம்பு முழுக்க எவ்வளவு வெட்டு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒரே ரணகலமாகுது. எதிரிகளை பந்தாடுறாரு, குத்தி கிழிக்கிறாரு. சுட வந்தா அவங்களையே பாதுகாப்பு அரணா நிப்பாட்டி அவங்களையும் சுட்டு தள்ளுறாரு. ஒரு கட்டத்துல எங்கேயோ இருந்து வந்த ஒரு பாம் அங்கிருந்து அத்தனை பேரையுமே காலி பண்ணிடுது. இவருக்கு மேல வெறும் ரஷ்ய புணங்களா கிடக்கும். புணத்துக்கு கீழே இருந்து இவன் மட்டும் முழிச்சு நடந்து வரான். அந்த யுத்தத்துல தப்பி பிழைச்ச சில பேர்ல நம்ம ஹீரோவும் ஒருத்தர். அதையெல்லாம் தாண்டி கால் போன போக்குல நம்ம ஹீரோ போய்கிட்டு இருக்கிறாப்ல. அந்த பக்கம் இன்னொரு வழிப்போக்கம் வரான். நல்லா குடிச்சிருக்கிறான். குடிச்ச அந்த போதையில ஏதோ உளறிக்கிட்டு இருக்கிறான். யாரு நீங்கன்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ சொன்ன பிளாஷ்பேக் கதையை தான் இப்போ நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதுல நம்ம ஹீரோக்கு எவ்வளவு அடிபட்டாலும் ஹீரோ சத்தாப்பிலேயே தெரியல. உடம்பு முழுக்க நூத்து கணக்குல தழும்புகளை வச்சிட்டு இருக்கிறான். தொண்டையில தோட்டா இறங்குச்சு. இதை தாண்டியும் சாகாம இருக்கிறதுனாலயே இவனை நிறைய பேரு அமரன்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. சாகா வரம் பெற்றவன், இம்மோர்டல் அப்படின்னு அர்த்தம். அமரா அமரான்னு கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதையெல்லாம் சொன்னதும் உன் கதையை நம்புறாப்புல எனக்கு தெரியல, நான் ஒரு கதை சொல்றேன் பாருன்னு சொல்லிவிட்டு அந்த வழிப்போக்கன்னு ஒரு கதையை சொல்றார். அதுல இங்கதான் ஏதோ ஒரு ஏரியால அந்த காலகட்டத்துல பீன்ஸோட சைஸ்ல தங்க கட்டிகள் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சதான். ஒரு நாட்டையே உருவாக்கக்கூடிய அளவுக்கு டன் கணக்குல தங்கம் இந்த ஏரியால தான் கிடைச்சதான். இந்த தங்கமெல்லாம் யாருக்கு கிடைச்சதுன்னா இந்த ஏரியால இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு கிடைச்சது. அதே சமயம் ஜப்பானிய நாட்டை சேர்ந்தவங்க கவர்மெண்ட் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா காடுகளை அழிச்சு மலைவாழ் மக்களை துரத்தி விட ஆரம்பிச்ச காலகட்டம். அவர்கள்கிட்ட இருந்து தன்னை காத்துக்கிறதுக்காக இந்த தங்கத்தை பயன்படுத்தி ஒரு இராணுவத்தையே ஏன் உருவாக்க கூடாதுன்னு அந்த காட்டுவாசி மக்கள் முடிவு பண்ணி தங்கத்தை எல்லாம் ஒன்று சேர்த்து வச்சிருக்கிறாங்க ராணுவத்துக்காகன்ட்டு. ஆனா அதுல ஒருத்தன் கூட இருக்கக்கூடிய சக காட்டுவாசிகள் அத்தனை பேரையும் கொன்னுபிட்டு மொத்த தங்கத்தையும் அவனே எடுத்துக்கிட்டான். பல லட்சம் கோடி பெருமானம் பெறும் அந்த கோல்டெல்லாம் இங்கதான் எங்கேயோ பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு இந்த வழிப்போக்கன். ஆனா அதுக்கப்புறம் சில நாட்கள்லயே அவன் பிடிபட்டுட்டானா, ஜெயில தூக்கி போட்டாங்களாம். தினம் தினம் சித்திரவதையை அனுபவிக்கிறான். அந்த கோல்டு, அந்த தங்கத்தை எங்கடா ஒளிய வச்சிருக்கிறேன்னு. ஆனா அவன் உண்மையை சொல்லவே இல்லையே. சித்திரவதை பண்ணி விசாரிக்கிறாங்க, அவன் உண்மையை சொல்லவே இல்லை. இவன் தப்பிச்சு போயிடக்கூடாங்கிறதுக்காக அவனோட ஒரு காலோட நரம்பை வெட்டி விட்டுறாங்க. அவருக்கு நண்பர்கள் வெளியில இருக்கிறாங்க, ஆனா யாருக்கும் அவன் லெட்டர் போடல. ஏதாவது லெட்டர் போட்டா அதுல என்ன எழுதிருக்குங்கிறத காவலர்கள் படிச்சு பார்ப்பாங்க. அதே மாதிரி ஜெயில இருந்து சில பேர் சீக்கிரமே விடுதலையாகி வெளியில போவாங்கல்ல, அந்த கைதிகள்கிட்ட ஏதாவது செய்தி சொல்லி அனுப்புனான்னா, இல்ல ஒரு லெட்டரை கொடுத்து அனுப்புனான்னா அதையும் போலீஸு கண்காணிச்சது. வெளியில போற ஒவ்வொருவரோட உடம்பையும் கம்ப்ளீட்டா செக் பண்ணி தான் வெளியில அனுப்பிச்சாங்க. நினைச்சுப்பார், இந்த மாதிரி ஒரு சூழல்ல நீ இருக்கிறப்பா, புதையல் இருக்கிற உண்மையை நீ வெளியில கொண்டு வரணும், இல்ல யாருக்கிட்டையாவது ஷேர் பண்ணணும்னா எப்படி உன்னால அந்த செய்தியை வெளியில கொண்டு போக முடியும் அப்படின்னு கேட்கிறார். இதே கேள்வியை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்ககிட்ட கேட்கிறேன். இந்த மாதிரி ஒரு சூழல் நீங்க மாட்டிக்கிட்டீங்க, ஒரு செய்தியை வெளியில அனுப்பணும்னா எப்படி உங்களால் அனுப்ப முடியும்? கற்பனையை தூண்டி விட்டு வழக்கம் போல கமெண்ட்ல உங்க கற்பனையை அள்ளி விடுங்க. எவ்வளவு வெரைட்டியா பதில் வருதுன்னு எதிர்பார்ப்போம். இங்க நம்ம ஹீரோ எனக்கு தெரிலப்பா அப்படின்னு தான் பதில் சொல்றாரு. உடனே அந்த வழிபோக்கன் அந்த ஆள் என்ன பண்ணான் தெரியுமா? டாட்டூ போட ஆரம்பிச்சாப்லையா அந்த ஆள். ஜெயில கிடக்கிற கறிக்கட்டை, எச்சிலு, தண்ணி இதெல்லாம் பயன்படுத்தி ஒளிச்சு வச்சிருந்த ஊசியால பொறுமையா சிறை கைதிகளுக்கு டாட்டு போட்டு விட்டுருக்கிறாப்ல. இப்படி ஜெயில் கைதிகள் பல பேருக்கு டாட்டு போட்டு விட்டுருக்கிறார். அந்த டாட்டூக்கள் எல்லாத்தையுமே ஒன்னு சேர்த்தாதான் புதையல் எங்க இருக்குங்கிற அந்த உண்மை தெரிய வரும். இப்படி டாட்டு போட்டு விட்ட பிறகு இந்த மாதிரி உங்க எல்லாரோட உடம்புலையும் டாட்டு போட்டு விட்டுருக்கிறேன், இதை எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்தீங்கன்னா புதையல் எங்க இருக்குங்கிற அந்த உண்மை உங்களுக்கு தெரிய வரும். யார் அந்த புதையலை கண்டுபிடிச்சு எடுக்கிறீங்களோ அவர்களுக்கு புதையல்ல பாதியை நான் பரிசா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்புறார். இந்த செய்தி கைதிகளுக்கு மட்டும் தெரியுது இல்ல, கைதிகளை பாதுகாக்கிற காவலர்களுக்கும் தெரியாம இருக்குமா? காவலர்களுக்கும் இந்த புரளிய அரசல் புரசலா வெளியில வருது. உடனே எவன் உடம்புல எல்லாம் டாட்டோ இருக்கோ அந்த ஆட்கள் எல்லாம் இந்த ஜெயில இருந்து வேற ஒரு இடத்துக்கு இடம் மாத்திரம் சொல்லிவிட்டு இடம் மாத்துறாங்க. ஜெயில இருந்து வெளியில கொண்டு வராங்க, இன்னொரு ஜெயிலுக்கு கொண்டு போறதுக்காக பயணப்பட்டு போறாங்க. சொல்ல போனா இந்த ஒரு தருணத்துக்காக தான் அந்த கைதிகள் எல்லாம் காத்துக்கிட்டு இருந்தோம்னு சொல்லலாம். அதுல ஒரு வெள்ளதாடி இருக்கார பாருங்க, முக்கியமான ஆள், வயசானவர். எல்லாரும் துப்பாக்கி சண்டை போடும்போது கத்தி சண்டை போடக்கூடிய ஒரு ஆள். அவர் உட்பட எல்லா பேரும் இதாண்டா சான்ஸ்னு எகிரி குதிச்சு பாதுகாப்புக்கு இருந்த எல்லா பேரையும் போட்டு தள்ளி அவங்க ஆயுதத்தையே எடுத்து அவங்களையே கொலை பண்றாங்க. பாதுகாப்புக்கு வந்த எல்லா பேரையும் கொன்னுட்டு அவங்க எல்லாம் தப்பிச்சு போயிட்டாங்க. காட்டுக்குள்ள போய் காணாம போயிட்டாங்களா. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு கேட்டா யாருக்கும் தெரியாதுன்னு வழிபோக்கன் தூங்க ஆரம்பிச்சிட்டார். கண்டிப்பா இது ஒரு கட்டுக்கதையா தான் இருக்கும்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். இவங்க கூட பாத்தீங்கன்னா இந்த ஆத்துல தங்கம் கிடைக்குமான்னு சல்லடை போட்டு தேடினவன் தான். ஆத்துல ஓரமா அப்படியே மணல் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தங்கம் எங்கேயாவது உருண்டு கிருண்டு வரும், அது கிடைக்குமான்னு முயற்சி பண்ணி தேடிக்கிட்டு இருப்பேன். அப்பதான் இந்த மனுஷன் வந்து இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு படுத்திருப்பார். இதெல்லாம் புரளி கதைன்னு சொல்லிவிட்டு இவனும் குளிர் காஞ்சிட்டு கொஞ்ச நேரத்துல தூங்கி போவான். கனவுல கூட நடந்த யுத்தம் தான் அவனுக்கு ஞாபகத்துக்கு வரும். எத்தனை பேரை குத்தி கிழிச்சாங்கிறது தான் ஞாபகத்துக்கு வரும். இவன் சாக வேண்டிய ஒரு தருணம். அப்போ நம்ம அமரடன் பக்கத்துல இருந்த பள்ளத்துல வீசி எறிஞ்சு நண்பர் ஒருத்தர் காப்பாத்திருப்பார். அதையும் நம்ம ஹீரோ நினைச்சு பாக்குறான். ஒரு ரஷ்ய சோல்ஜர் வருவான், கரெக்டா பாம்பு வெடிச்சு ஃப்ரெண்டு இறந்து போயிருப்பாப்ல. அந்த கனவை அவன் கண்டுகிட்டு இருக்கும்போதே துப்பாக்கி லோடு பண்ற அந்த சத்தமெல்லாம் கேக்குது. ஆனா சுட மாட்டேங்குது. என்னடான்னு பார்த்தா இந்த பக்கத்துல அந்த வழிபோக்கன் போதை தெளிஞ்ச பிறகு நான் தேவையில்லாம நிறைய விஷயத்த உங்ககிட்ட உளறி கொட்டிட்டேன், நீ சாக வேண்டியவன் சொல்லிட்டு சுட பாக்குறேன். ஆனா லாக்கை எடுத்து விடணும்னு அந்த மனுஷனுக்கு தெரியல பாவம். சுடுறா இருந்தா நெஞ்சில சுடுறான்னு துப்பாக்கியை பிடிச்சி நிப்பாட்டார். ஆளை அரண்டு போறான். டப்புன்னு துப்பாக்கியை பிடுங்கி அந்த மனுஷனை விரட்டுறாரு. அவன் தெரிச்சு ஓடுறாப்புல. சும்மா விட்டுருந்தா பரவாயில்ல, ஏதோ புரளி கதை கற்பனை கதைன்னு சொல்லி விட்டுருப்பேன். நான் நிறைய போதையில உளறிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ஆளை கொலையே பண்ண பாக்குறான்னா அப்ப கதை உண்மையா இருக்கணும்னு நம்ம ஹீரோ நம்ப ஆரம்பிக்கிறார். அவன் ஓன் அந்த திசையை நோக்கி இவரும் ஃபாலோ பண்ணி போறார். அப்படி போய் பார்க்கும்போது அவர் பாடியா தான் கிடைக்கிறாருங்க. நெஞ்சில ஒரு கரடி கோடு போட்டு கிழிச்சிருக்கு. கரடி ஏதோ கொத்தரி எடுத்திருக்குங்கிறது நல்லா தெரியுது. சட்டையை கிழிக்கும் போது பார்த்தா இவரோட உடம்புல டாட்டோ இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? தப்பிச்சு போன அந்த கைதிகள்ல இவரும் ஒருத்தர்னு அர்த்தம். அவர் சொன்ன கதை நிஜங்கிறது ஊர்ஜிதமாயிடுது. பக்கத்திலேயே ஒரு குட்டி கரடி நடந்து வந்துகிட்டு இருக்கும். என்னடா குட்டி கரடியை பாக்குறமேன்னு பார்த்தா சைட்ல தாய் கரடியும் நடந்து வருதுங்க. இவர் அந்த டாட்டுக்காக பாடியை தூக்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு திரிவான். கரடியை பார்த்ததும் தெரிச்சு ஓடுவான் பாருங்க. கரடி விடுறாப்புல தெரியல. இவனை புரட்டி எடுக்கிறதுக்காக வருது. இவரோ தப்பிச்சோ பொழச்சோன்னு சொல்லிவிட்டு அங்கேயும் எங்கேயும் ஓடுறாரு, விழுகிறாரு, போராடுறாரு. அந்நேரமா பார்த்து எங்கேயோ இருந்து ஒரு விஷ அம்பு வந்து அந்த கரடியை தாக்குது. குத்துன அடுத்த சில நிமிடங்கள்லயே கரடி இறந்து போயிடுச்சுங்க. குத்துனது யாருன்னா நம்ம படத்தோட ஹீரோயின். காட்டுவாசி கூட்டம்னு ஒன்று சொன்னல, அந்த கூட்டத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு தான். இவரை காப்பாத்தி விட்டுட்டா. வள வளன்னு நிறைய மேட்டர் பேசுவாங்க. அதெல்லாம் ஸ்கிப் பண்ணி சட்டு போட்டுன்னு மேட்டருக்கு நான் போயிடலாம் நல்லதுன்னு நினைக்கிறேன். தனக்கு தெரிஞ்ச கதையெல்லாம் இங்க அந்த பொண்ணுகிட்ட எடுத்து சொல்லி அந்த புதையில கண்டுபிடிக்கிறதுக்கு நீ எனக்கு உதவி பண்ணு, கிடைக்கிறத ஷேர் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாப்ல. ஆனா அந்த பொண்ணுக்கு தங்கத்தின் மீதெல்லாம் ஆர்வமே இல்லை. இருந்தாலும் நான் உனக்கு உதவி பண்றேன்னு ஒத்துக்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் போடுறாங்க. என்ன கண்டிஷன்னா, நீ யாரையும் கொலை செய்யக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தரை கொலை பண்ணிட்டா அவர்களுக்கு நரக நிச்சயம்னு நம்பக்கூடியவங்க தான் இந்த காட்டுவாசி கூட்டம். இன்னும் நிறைய டீட்டெயில் சொல்லுவா. இப்போ கொன்னாங்கல்ல ஒரு கரடி, அந்த கரடியுடைய வயிற்று ஆராய்ச்சி பார்த்ததுல வயிற்றுல ஒன்றும் உணவு கிடைக்கல, இறை இல்லை. அப்ப என்ன அர்த்தம்னா அந்த வழிப்போக்கனை கொலை பண்ணது இந்த கரடி இல்ல, வேற ஒரு கரடியா இருக்கும். ஏதாவது ஒரு இரையை அறகுறையா விட்டுச்சுன்னா கரடி பின்னாடியே ஃபாலோ பண்ணி வருமா, அதனால கண்டிப்பா நம்மளை தாக்க வரும், தயாரா இருன்னு ராத்திரி சொல்லியிருப்பா. இவ்வளவு விவரமான பொண்ணுகிட்ட நம்ம ஏன் இந்த மேட்டர் சொல்லக்கூடாது, அவளை ஏன் துணைக்கு கூப்பிட்டுருக்க கூடாதுன்னு சொல்லி தான் அதுக்கப்புறம் இவன் சொல்லியிருப்பான். எதிர்பார்த்தாப்புலேயே ராத்திரி அட்டாக் பண்ண அந்த கரடி உள்ள வந்துருச்சுங்க. ஹீரோவை புரண்டு எடுக்க பார்க்கும். ஹீரோ விவரமா வயித்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு அதுகிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டே இருப்பாரு. இது அம்பு விட்டுருவா இவ. கரடிட்டு இருந்து அம்பு அவர் மேல பட்டதுமே அதுக்கு கோவம் வருமா இல்லையா, பதிலுக்கு தாக்குறதுக்கு ஓடியாருது. ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிடுவா. உள்ள புகுந்தது எப்ப இருந்து வேணாலும் இருட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்து தாக்க வரலாம். என்ன பண்றதுன்னு பார்த்துட்டு இருக்கும்போது படு வேகமா இவளை தாக்குறதுக்கு ஓடியாரும். அதே சமயம் முழுசா வெள்ளையா ஒரு ஓனாய் எகிரி குதிச்சு கரடியுடைய வாயிலேயே ஒரு கவ்வு. இந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக ஓநாய் தான் உசுரையே ரிஸ்க் எடுக்குது. கரடி எப்படி தாக்க வந்தாலும் அதுகிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி அது கூடயே போராடிக்கிட்டு இருக்குது. அதே சமயம் இந்த பக்கம் நம்ம ஹீரோ கொஞ்சம் டைம் கிடைச்சிருக்கும்ல, ஹீரோ துப்பாக்கி எடுத்து கரடியை சுட்டுறான். கரடிக்கு குண்டடி பட்டதும் ஹீரோ நோக்கி ஓடியாரம். மறுபடியும் ஒரு சுடு சுடுவான். அப்பையும் எகிரி நின்று கொல்ல பார்க்கும் பாருங்க. எனக்கு சாவே இல்லடா, நான் சாவை ஜெயிச்சவனான்னு சொல்லிவிட்டு துப்பாக்கியை தூக்கி நிப்பாட்டுவார். கரெக்டா கரடி இவர் மேல விழுக வரும். துப்பாக்கியை நல்லா தரையில அண்டம் கொடுத்து பிடிச்சிக்கிட்ட நெஞ்சிலேயே துப்பாக்கியில இருந்த கத்தி குத்தி கிழிச்சு வெளியில வந்துருச்சு. இவ்வளவு அடி வாங்கின பிறகுதான் அந்த கரடி செத்து போகுதுங்க. ஒரு வழியா கரடியுடைய சோழி முடிஞ்சிருச்சு. ஓனாய் அந்த பக்கம் ஓடி போச்சு. உயிரோட தான் இருக்கிறியா அப்படின்னு இவ கூப்பிடுவா. உயிரோட தாமா இருக்கிறேன்னு நம்ம அமரனும் வெளியில வரான். கையில எல்லாம் நல்ல வெட்டு காயம் விழுந்திருக்கும். இந்த சண்டையில காப்பாத்தியாச்சு. கரடியோட உடல் உறுப்புகள் எல்லாத்தையும் வெட்டி தோலை உரிச்சு மார்க்கெட்ல வித்துடலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருக்கிறா. அதுக்கப்புறம் தான் அந்த பாடியை நல்லா செக் பண்ணி பார்ப்பாங்க. பாடியில டாட்டூ போட்டிருக்கிற அந்த விதம் எப்படி போடப்பட்டிருக்குதுன்னா, பொதுவா ஒரு விலங்கு எப்படி தோலை உரிக்கிறாங்கன்னு நீ பார்த்தா தெரிஞ்சிருக்கும். தாடையில இருந்து அப்படியே கீழே நம்ம உடம்பு அப்படியே ரெண்டா பொளக்கறாப்புல அப்படி கோடு போடுவாங்க. அப்படி கோடு போடும்போது டாட்டூ சேதப்பற்ற கூடாதுங்கிறதுக்காக தோல் உரிக்கக்கூடிய அந்த வெட்டுப்பகுதியில மட்டும் டாட்டூ போடப்படவில்லை. அப்ப என்ன அர்த்தம்? இவங்க தோலை உரிக்கிறதுக்கு வசதியா அந்த இடத்துல மட்டும் டாட்டு போடாம மித்த இடத்துல டாட்டு போட்டு புதையல் இருக்கிற இடத்த தெரிஞ்ச மனுஷன் அனுப்பிச்சு வச்சிருக்கிறான். இவர்களை பலிகாடு மாதிரி மேப்புக்கு சேதாரம் ஆயிடக்கூடாதுங்கிறதுல கண்ணுங்கருத்தமா இருந்திருக்கிறார். என்ன கொடுமைன்னு இதை பத்தி எல்லாம் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் காலையில சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணும்ல, அணில பிடிக்கிறதுக்காக டிராப்பு, அணில் கண்ணிகளை உருவாஞ்சுருக்கு மாதிரி போட்டு செட் பண்ணி அங்கங்க வைப்பாங்க. எப்படி அந்த உருவாஞ்சுருக்கு போகணுங்கிறத நம்ம பயலுக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. நிறைய கைதிகள் இந்த மாதிரி உடம்புல டாட்டுவோட தப்பிச்சு போயிருக்கிறாங்க. சின்ன சின்ன கிராமத்துல அவங்க மிங்கிலானா அவங்க தனியாளா தெரிவாங்க, வெளியில மாட்டிப்பாங்க. ஸோ பெரிய மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு சிட்டியில தான் அவங்க மக்களோட மக்களா ஊடுருவி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சிட்டி இங்கே தான் இருக்குன்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரி ஒரு சிட்டிக்கு தான் இவங்க தேடி வராங்க. அங்கேயே குளியலற மசாஜ் ஏரியா இருக்கும். அங்கே எவனாவது டாட்டு போட்டு வரானாலும் நம்ம ஹீரோ போய் மக்களோட மக்களா கலந்து குளிச்சுக்கிட்டு இருப்பான். வித்தியாசமான டாட்டு போட்டு யாராவது இங்க வராங்களா செய்யறாங்களான்னு விசாரிப்பாங்க இருக்கிற ஒரு ஆள்கிட்ட. அப்படி யாரையும் நான் பார்த்தது இல்லைன்னு பக்கத்துல இருக்கிற சொல்லுவாரு. ரெகுலரா இந்த மசாஜ் சென்டருக்கு குளிக்கிறதுக்கு வர தானா. நம்ம ஹீரோ எந்திரிச்சு போகும்போது உடம்பு முழுக்க இருக்கிற காயங்களை பார்த்து எப்படியா நீ உயிரோட இருக்கிறேன்னு அதிர்ந்து போறாப்ல. அந்த பக்கம் உல்லாச விடுதிகள்ல இந்த மாதிரி டாட்டுவை பார்த்துருக்கிறீங்களான்னு நம்ம ஹீரோயின் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறா. அந்த காலகட்டத்துல இந்த மாதிரி காட்டுவாசி ஆட்கள் கையில கிடைச்சா அவர்களை அடிமையாக வித்துருவாங்களாம். அப்படி ஒருத்தன் இந்த பொண்ணை அடிமையா விற்கணும்னு சொல்லும்போது அவனை அடிச்சு துவம்சம் பண்றாரு நம்ம ஹீரோ. இந்த மாதிரி டாட்டுவை பார்த்துருக்கிறியா அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்படி இவங்க விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கிறத ரெண்டு பேரும் நோட் பண்ணிட்டு இவங்களை ஃபாலோ பண்ணி காட்டுக்குள்ள வரானுங்க. கையில துப்பாக்கியோட இவங்களையே போட்டு தள்ள வருவானுங்க. ஆனா இவங்க ஆல்ரெடி யாரோ ஃபாலோ பண்ணி வராங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அங்கங்க ட்ராப்பை செட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒருத்தன் கழுத்து மாட்டிக்குது, ஒருத்தன் காலு மாட்டிக்குது. ரெண்டு பேரையும் பிடிச்சி உட்கார வச்சு ஏன்டா ஃபாலோ பண்ணி வரீங்க சொல்லுங்கடான்னு விசாரிக்கிறார். பார்த்தா தப்பிச்சு போன அந்த கைதிகள்ல இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் தான். இவங்க ரெண்டு பேரோட உடம்புலையுமே அந்த டாட்டு இருக்குது. இவங்க தோலை உரிச்சிருவான் அப்படி இப்படின்னு நம்ம ஹீரோ மிரட்டுறாரு. ஆக்சுவலி நாம தோலையெல்லாம் உரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஹீரோயினுக்கு அழகா பார்த்ததை அப்படியே வரையக்கூடிய அந்த கலை தெரியும், ஓவிய கலை தெரியும். அதனாலேயே இவங்கள முதுகுல நல்லா காட்டுறாப்புல உட்கார வச்சு முதுகுல இருக்கிற அந்த டாட்டுவை இவ படமா வரைஞ்சு வச்சிட்டு இருக்கிறா. அதே சமயம் ரொம்ப தூரத்துல இருந்து எவனோ ஒருத்தன் இவங்க ரெண்டு பேர்ல ஒரு ஆளை சுட்டு கொன்னுறான். இவங்களையும் சுட பார்க்க நம்ம ஆட்கள் தப்பிச்சு ஓடுவாங்க. டாட்டு போட்ட அந்த நண்பரும் ஓடியாருவார். எந்த மாதிரி சூழலையும் தப்பிச்சு போகக்கூடிய ஒரு ஆள் தான் அந்த டாட்டு போடப்பட்ட ஆள். பின்னாடி வெட்டி வந்துகிட்டு இருக்கிறவங்க இருந்து தப்பிச்சு இவங்க ஓடுறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோ அவரையே அட்டாக் பண்றாரு. ஆள் அவனோட யூனிஃபார்மை காட்டுறான். பார்த்தா இவங்க ரெண்டு பேருமே ஒரே யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க. என்ன ரேங்கிங் தான் வித்தியாசம். நம்ம ஆளு ஒரு சாதாரண சிப்பாய், இவரோ 7th division அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப பலம் பொருந்திய ஒரு டிவிஷன்னா அந்த 7th division, 7வது பிரிவு தான். 7வது ராணுவ பிரிவு தான் ரொம்ப பலம் வாய்ந்த பிரிவா. அந்த பிரிவுல இருக்க ஆள் ஒருத்தர் யாரா நான் விசாரிக்கிறாரு. நான் முதல் பிரிவை சேர்ந்தவங்கிறான். அப்ப டம்மி அப்படின்னு பேசுறாரு இவர். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இவங்க சண்டையும் ரொம்ப அருமையா தான் இருக்கும். எக்காரணத்தை கொண்டு யாரையும் கொல்லக்கூடாதுன்னு நம்ம ஹீரோயின் வேற டீல் பேசியிருந்தாங்களா, அதனால கொல்ல முடியாம இவன் கஷ்டப்படுறான். ஆனா சண்டையில ஒரு கட்டத்துல தள்ளி விட அப்படியே பனிக்கட்டில உருண்டு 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 போய் கீழே நங்குன்னு மோதி ஒரு ஆத்தோரமா விழுந்து கிடக்குறான். இவங்க அடுத்து என்னன்னு யோசிக்கும் போது பின்னாடி அந்த ஆளு தப்பிச்சு ஓட பாக்குறாங்க. அவனை வரட்டிக்கிட்டு நம்ம ஹீரோ ஓடுறார். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி உருண்டு ஒரு கட்டத்துல மலை மேல இருந்து கீழே குளிரா இருக்கிற அந்த ஆத்துக்குள்ள பொத்துன்னு வந்து விழுகிறானுங்க. நல்ல தண்ணி குளிரா இருக்கதும் உடம்பெல்லாம் அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு ஆகி போயிடுது. குளிருது, உடம்பு உறைஞ்சு போறாப்புல ஃபீல் பண்றாங்க. நெருப்பை பத்த வைக்கணும்னு பார்த்தாலும் முடிய மாட்டேங்குது. ஐயோ குளிர்லயே செத்து போயிடுமோன்னு பயப்படுறானுங்க. ஒரு தோட்டாவோட தான் இவர் விழுந்திருப்பாரு. துப்பாக்கி எங்கேயோ மேல நிக்குது மலையில. தோட்டா உள்ள விழுந்திருக்கு. அந்த தோட்டாவை கண்டுபிடிச்சோம்னா தோட்டாக்குள்ள இருக்கிற அந்த துப்பாக்கி மருந்து இருக்கும்ல, அந்த மருந்தை வச்சு நெருப்பை பத்த வச்சிடலாம், தோட்டாவை கண்டுபிடிப்போன்னு போராடுறாரு. டேய் தோட்டாவை கண்டுபிடிச்சு குடுறா அப்படின்னு. இவன் நான் தோட்டாவை கண்டுபிடிச்சு கொடுத்தா என்ன கொலை பண்ண மாட்டேன்னு எனக்கு உத்தரவாதம் கொடு, வாக்கு கொடுன்னு கேட்கறான். சரி ஒளிஞ்சு போன்னு அவரும் வாக்கு கொடுக்குறாரு. பார்த்தா எப்பவுமே ஒன்ன வாய்க்குள்ள அப்படியே ஒளிய வச்சுட்டு இருப்பான் போல. பல்லுல நூலை கட்டி வாய்க்குள்ளேயே தொங்க விட்டுருப்பான். தேவைப்படும் போது எடுத்துப்பான் போல. அப்படித்தான் இப்பயும் வாந்தி எடுத்து துப்பாக்கி தோட்டா ஒன்றை எப்பவுமே வச்சுட்டு இருக்கிறான். அதை கொடுக்குறான். அதை எடுத்து அதை லைட்டா ஒரு சுத்தியில மாதிரி ஒன்று வச்சு ஒரு கல்லை வச்சு ஒரு தட்டு தட்ட சுத்தி இருந்த அந்த விறகுல அப்படி குப்புன்னு பிடிச்சிருது. நெருப்பு வந்துருது. ஒரு வழியா நெருப்பை காஞ்சு குளிர்ல இருந்து அவங்க அவங்களையே காப்பாத்திக்கிறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோயின் பார்த்து எழுதுறதுக்கு வசதியா அவனே முதுக காமிச்சாப்புல உட்காந்துட்டு இருக்கிறான். எப்படி இவங்கெல்லாம் தப்பிச்சு வந்தாங்க? கிட்டத்தட்ட 24 பேர் தப்பிச்சு வந்ததா சொல்றாரு. அதுல ஒரு வெள்ளத்தாடி ஒருத்தவர் பயங்கரமான ஆளாம். அவரை பத்தி எல்லாம் எடுத்து சொல்லிட்டு இருக்கிறான். அவரெல்லாம் நீங்க எப்படி அவர் உடம்புல இருக்கிற டாட்டோ நீங்க எடுக்க போறீங்கன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். அதே சமயம் அந்த வெள்ளத்தாடியை இப்ப காட்டுறாங்க. கூட ரெண்டு கோட்டு சுட்டு போட்ட அடியாட்களோட வேற ஒருத்தரை பார்க்க வந்திருக்கிறான். அவர் இன்னும் முரட்டுத்தனமா இருக்கிறாப்ல. என்னடா என் உடம்புல இருக்கிற டாட்டூக்காக என்னையே போட வந்திருக்கான்னு கேட்டா, இல்ல அதுதான் இல்ல, நீ நானும் ஏன் ஒன்னா வேலை பார்க்க கூடாது, நமக்கு தேவை தங்கம் தானே, கிடைச்சதை ஷேர் பண்ணிப்போம், எதுக்கு நமக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டுன்னு இன்னொரு பலசாலிக்கிட்டே ஒரு டீலை போடுறாரு. அவனுக்கும் அந்த டீலிங் பிடிச்சு போச்சு. சரின்னு அவன் ஒத்துக்கிறான். இந்த பக்கம் நல்ல துணியெல்லாம் காஞ்சி வச்சிருக்காங்க. காஞ்சி போன பிறகு ஷூ ஷார்ட்ஸ் இதெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இவங்க அங்க இருந்து கிளம்புறாங்க. தான் உசுரை காப்பாத்துறதுக்கு நன்றி, என்ன கொல்லாம விட்டதுக்கு நன்றின்னு சொல்லிவிட்டு அவன் தப்பிச்சு ஓடுறான். எப்பா ஏன்பா நீ என் கூட சேர்ந்துடக்கூடாது, உன் உடம்புல இருக்கிற டாட்டுக்காக கண்டிப்பா உன்னை தேடி அந்த வெள்ளத்தை அடிமை தாட்கள்லாம் வருவாங்க, எப்படிடா தப்பிப்பேன்னு கேட்டா, தப்பிக்கிறதுக்காகவே பிறந்த வேணாம், உடம்ப வலிச்சு எதுக்குள்ள வேணாலும் என்னால நுழைய முடியும், நான் என்ன காப்பாத்திப்பேன், நீங்க பாத்துருந்துக்குன்னு சொல்லிட்டு அந்த தப்பேன் அங்க இருந்து தப்பிச்சு போறான். அணில பிடிக்கிறதுக்காக அங்க ட்ராப்பை செட் பண்ணி அணில பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அணில் கறி எல்லாம் நல்லா கொத்து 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 கொத்துன்னு கொத்தி அதை அழகா சமைச்சு சூப்பு போட்டு அதுல மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றா. செம டேஸ்டா இருக்குது. இவன் டப்பால ஏதோ ஒன்று வச்சிருப்பான். அதை பார்த்தாலே இந்த பொண்ணு அலறுவா. அதை ஆயின்னு நினைக்கிறா. ஆனா அது கலந்து சாப்பிட்டா சூப்பரா இருக்குன்னு இவன் சாப்பிட்றான். அதை பார்த்து அருவருப்பா ஃபீல் பண்ணுவா. அடுத்து அந்த 7வது ராணுவ பிரிவை சேர்ந்த ஒருத்தவன் இருக்கான்ல, அவன் ஆத்தோரமாவே எப்படியோ ஊந்து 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 அவர்களோட ராணுவ பிரிவுக்கு வந்து சேர்ந்துட்டான். அவர்களோட தளபதி யாரா உன்னை இப்படி பண்ணதுன்னு கேட்க கையில அப்படியே இவன் எழுதி காட்டுறான், அமரன்னு எழுதி காட்டுறான். அந்த முதல் பிரிவுல ஒரு ஆளுக்கு எல்லா பேரும் பட்டப்பேரா அமரர்னு வச்சது அவருக்கு தெரியும். அவன் தானா இது, அவனை ஒரு வழி பார்க்கணும்னு சொல்லிட்டு தளபதி முடிவு பண்றாப்ல. அந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோயின் தன் அப்பாவை பத்தி ஒரு பிளாஷ்பேக் கதையை சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா அங்க ஒரு கரடி இருக்கக்கூடிய ஒரு குகை இருக்கும். இந்த மாதிரி ஒரு குகைக்குள்ள தனியால எங்க அப்பா உள்ள புகுந்து உயிரோட திரும்பி வந்திருக்கிறார் தெரியுமா அப்படின்னு எல்லாம் கதை சொல்லுவா. கரடியோட குகைக்குள்ள போய் எப்படி ஒரு ஆளை திரும்ப வர முடியும், இது நடக்கவே நடக்காதுன்னு நம்ம ஹீரோ சொல்லுவார். ஆனா உண்மைதான்ப்பா, பொதுவா ஒரு கரடியோட குகைக்குள்ளேயே ஒரு மனுஷன் உள்ள போனா அந்த மனுஷனை கரடி ஒண்ணும் செய்யாதான். இந்த மாதிரி ஐதீகம் இருக்கிறதா அந்த பொண்ணு சொல்லும். அதை இவன் நம்பல. அதே சமயம் ஒரு 4-5 பேர் காட்டுக்குள்ள இவங்களை விரட்டிட்டு வரானுங்க. இவங்க தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓடுறத பார்த்ததும் அவங்க ரெண்டு டீமா பிரிஞ்சுட்டு ஹீரோ விரட்டிக்கிட்டு 2 பேரு, ஹீரோயினை விரட்டிக்கிட்டு ஒருத்தன்னு டீம் ரெண்டா பிரிஞ்சு வருது. ஏற்கனவே இவங்க வரைஞ்சு வச்சிருந்தாங்கல்ல அந்த ஓவியத்தெல்லாம் அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு இவன் கிளம்புறான். அந்த பொண்ணு தப்பிச்சு போட்டுன்னு சொல்லிட்டு அவளை விட்டு பிரிஞ்சு ஓடுறான். யாராவது ஒருத்தர் தப்பிச்சா கூட இவனுக்கு சந்தோஷம் தானே. கால் தடத்தை வச்சே ஒரு ஆள் அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிட்டே வராரு. கால் தடம் ஒரு மரத்துல முடிஞ்சு போயிடுது. பார்த்தா மரத்துக்கு மேலேயே அந்த பொண்ணு ஒளிஞ்சிட்டு இருக்கிறா. ஒழுங்கா இறங்கி வாமா, ஒன்றும் செய்ய மாட்டோமான்னு கூப்பிட்றாப்புல. நல்ல மனுஷன் மாதிரி தான் தெரியுதுங்க. இவங்களும் அந்த ஓவியத்தை மேலே வச்சுட்டு கீழே இறங்குவாங்க. இறங்கும் போது மரத்தை லைட்டா முதுகு பட்டிருக்கும், தட்டி இருக்கும். இறங்குனதும் கண்டிப்பா அந்த ஓவியமும் பொத்துன்னு வந்து கீழே விழுகுது. அதை அவர் எடுக்கிறாரு. இந்த பொண்ணு சமாளிக்கிறதுக்கு அம்பு எடுக்க பாப்பா, இங்க பாருமா அம்பெல்லாம் எடுக்காத, ரிஸ்க் எடுக்காத, சொன்னா கேளு அப்படிங்கிறாரு அசால்ட்டா. அடங்க மாட்டேங்கிறே நீ என்ன இவரு அடிக்க போக, அதே சமயம் அந்த பக்கம் நம்ம ஹீரோ அங்க இருக்கிற ஆட்களை சமாளிக்க முடியாம போராடிக்கிட்டு இருக்கிறான். ஒரு கட்டத்துல துப்பாக்கி முனையில புடிச்சிடறானுங்க. பின்னாடி பார்த்தா அந்த கரடியோடைய குகை இருக்கு. செத்தாலும் இவங்க கையில சாகக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு குகைக்குள்ள விடுவிட்டுன்னு ஓடி போயிடுறாரு. கரடி இருக்கிற குகைக்குள்ள போயிருக்கிறான். அந்த பக்கம் தப்பிச்சு போக வாய்ப்பே இல்லை. சும்மா கண்ணா பண்ணான்னு சுடுப்பான்னு சொல்ல ஒருத்தர் உள்ள புகுந்து கண்ணா பண்ணான்னு சொல்றாரு. கரடி மேல அந்த தோட்டா பட்டிருக்கும் போல வெறிகுண்டு அந்த கரடி வெளியில வந்து அவனை அப்படியே அடிச்சு துவம்சம் பண்ணுது. மூஞ்சி முகரெல்லாம் பேத்தெடுக்குது. அடி வாங்கினவங்க எல்லாம் கதற கதற அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுறானுங்க. துப்பாக்கி சுடுற சத்தம் மறுபடியும் மறுபடியும் கேட்குது. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு மயான அமைதி. நம்ம ஹீரோ அதுக்கப்புறம் தான் குகையிலேருந்து வெளியில வருவான். வெளியில வந்து பார்த்தா கரடியும் சரி, தன்னை தாக்க வந்த ஆட்களும் சரி, எல்லாருமே செத்து போய் கிடக்குறாங்க. குகைக்குள்ள இருந்த ஒரு கரடி குட்டி, அதை இவர் காப்பாத்தி வெளியில கொண்டு வந்துட்டார். அந்த காட்டுவாசி பொண்ணு கண்ணில் மட்டும் மாட்டிராத, உன்னை கறியாக்கி தின்றுவா, உள்ளேயே இரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கரடியை எடுத்துட்டு போறான். அந்த பக்கம் அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்கு யார் வரானா, வழக்கம் போல அந்த வெள்ளை ஓனாய் தான் வருது. அந்த மனுஷனை கடிச்சு கொதற பாக்குது. வேண்டாம், அவரை எதுவும் செய்ய வேண்டான்னு நம்ம ஹீரோயின் நிப்பாட்ட சொன்னதும் ஓனாய் நிப்பாட்டிடுதுங்க. ஆயுதத்தை எதுவும் எடுக்காதீங்க, இங்க இருந்து உயிரோட போறது பெரிய விஷயம், தப்பிச்சு போயிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆளை அமுச்சு விடுறாங்க நம்ம ஹீரோயின். ஹீரோ கண்ணில் மட்டும் மாட்டினா உன்னை கொன்னுடுவான், நீ தப்பிச்சு போயிடுன்னு சொல்லுது அந்த அம்மா. ஓனாயும் போயிடுச்சு. அப்புறம் இவங்க அங்கிருந்து ஒன்னா கிளம்பி போறாங்க. போற வழியில என்னத்தையோ மறைச்சு மறைச்சு கொண்டு போறியே, அது என்னதுன்னு கேட்கற பாத்துறா. கரடி குட்டின்னு. சமைக்கலாமான்னு கேட்பாலோன்னு பயந்துகிட்டு இருப்பேன். அதெல்லாம் அவசியம் இல்ல, எந்த ஒரு உயிரினத்தோட குட்டி கிடைச்சாலும் நாங்க எங்க கிராமத்துல வச்சு அதை நல்லபடியா வளர்ப்போமே தவிர அதை அழிக்க மாட்டோம், குட்டிகளை அழிக்க மாட்டோம்ன்றாங்க. அப்புறம் தன்னோட கிராமத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க இருக்கிற குட்டி பசங்க எல்லாம் ஓடியாந்து அக்கான அந்த பொண்ணை கட்டி பிடிச்சுக்கிறா. தன்னோட பாட்டியை அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. பாட்டியும் வரவேற்று வீட்டிலேயே தங்க வச்சு பிடிச்சதை சமைச்சு கொடுத்து நல்லபடியா ஹீரோவை பாத்துக்கிறாங்க. சொந்தக்கார சின்ன பொண்ணு ஒருத்தி இருப்பா, அவளும் ஓடியாந்து இவங்களோட ஜாயின் பண்ணிப்பாங்க. பாட்டி அது காட்டுவாசி மொழி தான் பேசுது.
என் முன்ன என்னோட பேத்தியை கட்டிக்கிறியா அப்படின்னு கேட்குது. ஆனா இவனுக்கு அது ஒன்றும் புரியப்படல. ஹீரோயினுக்கு அது எல்லாமே புரியுது. டிரான்ஸ்லேட் பண்ணும்போது கூட தூங்க சொல்றாங்கன்னு போய் சொல்லியிருப்பா. கட்டிக்கிறியானதான் அந்த அம்மா கேட்டிருக்கோம். எல்லாம் படுத்து தூங்கியாச்சு. அடுத்து அதே கிராமத்தை சேர்ந்த ஒருத்தர், நம்ம ஹீரோயினோட மாமான்னு ஒருத்தர் வந்து பேசுறாரு. அந்த பொண்ணு சிரிச்சு எவ்வளவு வருஷம் ஆச்சு தெரியுமா? கடைசி அவங்க அப்பா இறந்து போனப்பதான் அவ உடம்புல இருந்து சிரிப்புங்கிறதே காணாம போச்சு. இப்ப மறுபடியும் அந்த சிரிப்பை உன் மூலமா பாக்குறோம் சந்தோஷங்கிறாங்க. ஆனாலும் உன் பின்னாடி ஒரு ஆபத்து சுத்திக்கிட்டே இருக்குது. அந்த தங்கத்தை தேடி போன எல்லா பேருமே இறந்து போயிருக்கிறாங்க. அந்த ஆபத்தான ஒரு பயணத்துக்கு எங்க வீட்டு பொண்ணு வேண்டாம், யோசிச்சு நல்ல முடிவாடுன்னு சொல்லி ஒரு அட்வைஸை போடுறாப்ல. இந்த பொண்ணு நம்ம ஹீரோக்கு உதவி பண்றதுக்கும் வேற ஒரு ரீசன் இருக்குது. இவங்க அப்பாவை அந்த கைதிகள் சில பேர் வந்தாங்கல்ல வெளியில டாட்டு ஓட, அதுல எவனோ ஒருத்தன் தான் கொலை பண்ணியிருக்கிறான். யாரு கொலை பண்ணதுங்கிறது சரியா டீட்டெயில் தெரியல. அவனை கண்டுபிடிக்கணுங்கிறது அந்த பொண்ணோட லட்சியம். அதுக்காக தான் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறா. இந்த மேட்டர்லாம் நம்ம ஹீரோக்கு தெரிய வருது. ராத்திரி இந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கும்போது எதுக்கு அந்த பொண்ணை வச்சுக்கிட்டு தேவையில்லாம பிரச்சனை அப்படின்னு யோசிக்கிறார். அப்புறம் அந்த வெள்ளை ஓனாய் ஒன்று உதவி பண்ணிட்டே இருக்கும்ல, அது என்ன கதைன்னா, சின்ன வயசுல இவங்க அப்பாவும் இவளும் காட்டுக்குள்ள வேட்டைக்கு போகும்போது ஒரு ஓனாய் குட்டி அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அந்த குட்டியை இவ பாசத்தோட வளர்க்க ஆரம்பிச்சா. ரொம்ப நாளா குட்டியை நல்லபடியா வளர்த்து ஆளாக்குன பிறகு அது தன் கூட்டத்தோட சேரன்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள ஓடி போயிடுச்சு. ஆனாலும் எப்பெல்லாம் நம்ம ஹீரோயினுக்கு ஆபத்துன்னு அது ஃபீல் பண்ணுதோ அப்பெல்லாம் ஹீரோயினை காப்பாத்துறதுக்காக எங்க இருந்தாலும் ஓடியாந்துரும். இதெல்லாம் நம்ம ஹீரோக்கு இப்பதான் தெரிய வருதுங்க. ராத்திரி நல்லபடியா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது சொல்லாம கொல்லாம நம்ம ஹீரோ அந்த ஓவியங்கள் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அந்த பொண்ணாவது ஆபத்து இல்லாம நிம்மதியா இருக்கட்டுமேனு ஒரு நல்ல எண்ணத்துல தான். அந்த பக்கம் பார்த்தா அந்த 7ஆம் பிரிவோட தளபதி காட்டுக்குள்ள இறங்கிட்டார். அவனை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக இப்ப சுத்தியும் முத்தியும் போராடிக்கிட்டு இருக்கிறார். எப்பெல்லாம் மனுஷனுக்கு கோவம் வருதோ அப்பெல்லாம் மனுஷனோட சண்டையில நடந்த யுத்தத்துல ஏதோ தலையில லைட்டா ஓட்ட விழுந்துருச்சான். மூளையில இருந்து கோவப்படும் போது மட்டும் தண்ணி மாதிரி ஒண்ணு ஒழுக ஆரம்பிக்குது. தன்னை ஏத்து பேசின ஒரு உயரதிகாரியை கொன்னு போட்டுறாரு. வெறிகொண்டு நம்ம வயல தேடிக்கிட்டு இருக்கிறார். அந்த பக்கம் நம்ம தப்பனை பிடிக்கிறதுக்காக அந்த ஜெய்ஜாண்டி காலை விரட்டிட்டு வந்துட்டு இருக்கிறான். தப்பிச்சு ஓடுவோன்னு உயிரை கையில பிடிச்சிட்டு இவர் ஓடிக்கிட்டு இருக்கிறாப்ல. எதுக்கு பார்த்தா ராணுவ பிரிவு வேற வந்து நிக்குது. இந்தாலோ காட்டுத்தனமா ஓடியாரான். எருவு மாடு ஓடியாந்து முட்டினா எப்படி இருக்கும், அப்படி அங்கிருந்து சில காவலர்கள் பின்னாடி நம்ம தப்பன் தப்பிச்சு இருந்திருந்தா காவலர்களையே முட்டி வீசி தள்ளுறான். ஒவ்வொரு ஆள் பின்னாடியும் ஒளிஞ்சுக்கிட்டு செம விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கிறாப்ல நம்ம ஆளு. அங்கிருந்து ஆட்கள் எல்லாம் தூக்கி விளாசிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஆல்மோஸ்ட் மாட்டிக்கிட்ட சமயம் அந்த பக்கம் சில துருப்புக துப்பாக்கியெல்லாம் சுடுறாங்க போலீஸ்காரங்கள. போலீஸ் ஆட்கள் இவங்களை திரும்ப சுடுறாங்க. இதுல அந்த ஜெய்ஜாண்டி காலால எதுவும் செய்ய முடியல. ஆனா இது எல்லாமே ஒரு டிராப்னு சொன்னா அவங்களால நம்ப முடியுதா? ஒரு செட்டப்னு சொன்னா அவங்களால நம்ப முடியுதா? பாமெல்லாம் தூக்கி போட்டு விளையாடுறாங்க. இதையெல்லாம் ஒரு கண்துடைப்புக்காக செய்யறது. குண்டு ஒண்ணு இவன் பக்கத்திலே வந்து விழும். அதை எடுத்து இன்னொரு இடத்துக்கு வீசி எறிவான். போலீஸ்காரங்க பக்கத்துல விழும். போலீஸ்காரங்க அதை எடுத்து வேற இடத்துல எறிவாங்க. அது மறுபடியும் நம்ம தப்பன் பக்கத்திலேயே வந்து விழும். அப்பயும் தப்பிச்சு ஏறி குச்சிருவானே. 7ஆம் பிரிவு இங்க வந்து சேரும். இணையா இங்க நடக்குது அப்படின்னு பார்க்கும். ஆனா இங்க இருந்து ரொம்ப தூரத்துல இங்க இருந்த பேங்க்ல ஏதோ கொலை நடந்திருக்குது. அடுத்துதான் அவங்களுக்கு தெரிய வருது. அந்த பேங்க் பக்கம் யாரு இருக்கான்னு பார்த்தா சாட்சாத் நம்ம வெள்ளதாடி தான் இருக்கிறாப்ல. அந்த பேங்க்ல விலைமதிப்பில்லாத ஒரு வாள் ஒண்ணு இருக்குது, பழமையான ஒரு வாள். அந்த வாளை நம்ம வெள்ளதாடி ஆட்டையப்பட்டாப்ல. அந்த மேட்டரை கேள்விப்பட்டுட்டு 7ஆம் பிரிவோட தளபதி இங்க வருவார். கரெக்டா அவர் கண்ணு முன்னாடியே வெள்ளதாடி தப்பிச்சு போறாப்ல. குறி பார்த்து சுடுவாரு. மண்டையில போட்டிருந்த தொப்பில தான் தோட்டாப்படும். வெள்ளதாடி எஸ்கேப். அந்த தொப்பி எடுத்து இவர் மாட்டிப்பாப்ல. அங்க நம்ம ஹீரோ சாப்பிட்டுட்டு இருக்க இடத்துல பார்த்தா ஏழாம் பிரிவு ஆட்கள் ஹீரோவை தேடி உள்ள வருவாங்க. கரெக்டா நம்ம ஆளு மாட்டிப்பார். ரெண்டு பேரும் அடிச்சு வெளியில தள்ளிட்டு அங்க இருக்கிற 4-5 பேர் கூட சண்டை போடுவான். மூஞ்சிலேயே ஒரு எத்து. ஆனா வெளியில இருக்கிற ஆட்களோட எண்ணிக்கையே அதிகம். துப்பாக்கி மண்ணில நிப்பாட்டி அடிச்சு மூஞ்சில ஒரு குத்து குத்தி புடிச்சிட்டாங்க. கொல்ல பாப்பாங்க. வேண்டாம் அப்படின்னு ஒரு சவுண்டு. யாருன்னு பார்த்தா நம்ம தளபதி தான். அவன் எனக்கு உயிரோட வேணும்னு பயலை பிடிச்சு கொண்டு போய் இவங்க ஹெட் குவார்டர்ஸ்ல கட்டி போட்டு வச்சிருக்காங்க. மொதல் கட்டி போடல, கொழுக்கட்டையெல்லாம் கொடுத்து நல்லபடியா சாப்பிட சொல்லி சாப்பிட வைக்கிறாங்க. என் கூட சேர்ந்துரு, ஆல்ரெடி சில மேப்பை நீ எடுத்துட்டது எங்களுக்கு தெரியும், டாட்டுவை எடுத்திருப்ப, அதெல்லாம் எங்க வச்சிருக்கிற? மேப்புகள் எல்லாத்தையுமே கிடைச்சாலும் அந்த மேப்புகளை டீகோடு பண்ணணுமா, அந்த மேட்டர்லாம் உனக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்குமே, அதெல்லாம் எங்களுக்கு சொல்லு. உன் கூட அந்த காட்டுவாசி பொண்ணு ஒருத்தி இருந்தாலாமே, அவ எல்லாத்தையும் உனக்கு சொல்லி கொடுத்துருப்பாள்ல, இப்படி எல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கிறான். சொல்லு மேப்பங்கெல்லாம் கேட்டா நம்மால சொல்றதா இல்ல, ரொம்ப ஓவரா பேசுவான். காண்டானவர் குச்சி எடுத்து வாயிலே ஒரு சொருகு சொருகிடுவார். நம்ம ஊர்ல எப்படி முருகனுக்கு வேல் குத்துவாங்க அந்த மாதிரி குத்தி விடுறாரு. விசாரிக்கிற விதத்துல விசாரிங்கடா, எனக்கு எல்லா உண்மையும் வந்தாகணும்னு சொல்ல ரெண்டு சைக்கோ அவனை விசாரிக்கிறேன்ற பேர்ல டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பக்கம் நம்ம ஹீரோயினும் ஹீரோவை இப்ப கண்டுபிடிச்சாகணும். ஹீரோவை எப்படி கண்டுபிடிக்கிறது? அவன் தான் சொல்லாம கொள்ளாம ஓடி போயிட்டானே. ஆனா அவன் போட்டிருந்த ஷார்ட்ஸ்ல ஒண்ணு அங்க விழுந்திருக்கும், வீட்டுல தங்கியிருந்த இடத்துல. அந்த ஷார்ட்ஸை ஓனாய்கிட்ட மோப்பமாக்க கொடுத்து விட்டு அவன் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க சொல்லும். ஓனாய் மோந்து பார்த்ததுமே வாந்தி தான் எடுக்கும் அப்படின்னும். அதுக்கப்புறம் மோப்பத்தை கண்டுபிடிச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஃபாலோ பண்ணி வருது. இங்க அந்த ரெண்டு சைக்கோக்கள் ட்வின்ஸ் நினைக்கிறேன், ஒரே மாதிரி இருக்கிறானுங்க. எப்படி இவனை சித்திரவதை பண்ணலாம், குடலை உருகி இவனை சாகடிக்கணும், இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறானுங்க. அதே சமயம் ஓனாய் மோப்பம் பிடிச்சி ஒரு பில்டிங்கை கண்டுபிடிச்சிருச்சுங்க. பில்டிங்குள்ள வந்து பார்த்தா அங்க இருக்கிறது வேற யாரும் இல்ல, நம்ம தப்பன் தான், தப்பிச்சு வந்தவன் தான். ஏன் ஓனாய் மோப்பம் பிடிச்சி ஓங்கிட்ட வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, கடைசியா அவங்க அந்த தண்ணிக்குள்ள விழுந்து குளிர் காஞ்சிட்டு ட்ரெஸ் எல்லாம் காய போட்டுட்டு எடுத்து மாட்டினாங்கல்ல, அதுல இவனோட சாட்சை அந்த பக்கம் போயிடுச்சு போல. அதான் அவன் வீட்டுல தெரியாதனமா போட்டு போயிட்டான் ஹீரோ. அந்த சாட்சை மோப்பம் முடிச்சு இங்க வந்து நிக்குது. சரி இதெல்லாம் இருக்கட்டும், ஹீரோ எங்கன்னு விசாரிக்கிறாங்க. அமர எங்கன்னு இவன் சொல்ல மாட்டான். உடனே ஓனாயி அவனோட தலையை அப்படி வாயில கவ்வி லைட்டா ஒரு ஆக்டிங்கை போடும். இல்ல இல்ல சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் அப்படின்னு பயந்துட்டு அந்த ஏழாம் பிரிவு ஆட்கள் தான் ஹீரோவை தூக்கிட்டு போன மேட்டரை அவன் சொல்லிடுறாங்க. அப்புறம் நீங்க ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறீங்க, இவ்வளவு ஒத்துமையா இருக்கிறீங்க, எப்படி நீங்க தங்கத்தை கண்டுபிடிச்சு எடுத்துருவீங்க, அதுல எனக்கும் ஒரு பங்கு கொடுக்கணும், அப்படி பங்கு கொடுக்க தயாரா இருந்தா நான் உங்களுக்கு உதவி பண்றேன்னு சொல்லுவான். சரி அவன் எங்க அடைபட்டிருக்கிறான் இடத்த காட்டுன்னு சொன்னதும் இவனும் கூட்டி கொண்டு போய் காட்டுறாங்க. ஏழாம் பிரிவுல எங்க அடைக்கப்பட்டிருக்கிறானோ அந்த இடத்த காட்டுறான். ஆனா அங்க ஜன்னல் இருக்கிற கம்பிகள் வழியா ஊடுருவி உள்ள போய் காப்பாத்தணும், இதெல்லாம் எனக்கு சப்ப மேட்ரு, உடம்புல இருக்கிற எலும்புகள் எல்லாத்தையும் அப்படி வளைச்சு வச்சு என்னால அசால்ட்டா உள்ள போக முடியும், நான் அவனை காப்பாத்துறேன்னு சீனை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு தப்பேன். இந்த பக்கம் பார்த்தா வாயில இன்னொரு அழகை குத்தி வச்சு அடிச்சு டார்ச்சர் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. சொன்னபடி தப்பேன் ஜன்னல் வழியா உள்ள எகிரி குதிச்சு வந்துட்டாங்க. கரெக்டா ஹீரோவை காப்பாத்த நினைக்கிற சமயம் வெளியில இருந்து அந்த ரெண்டு ட்வின்ஸ்ல ரெண்டு பேர் உள்ள வர பாக்குறானுங்க. ஒருத்தன் நான் தான் உள்ள போய் போடுவேன் வைப்பேன் எல்லாம் பேசிட்டு இருக்கிறான். இன்னொருத்தன் வெளியில இருக்கிறான். உள்ள வந்தா நம்ம ஹீரோ அவங்க ரெண்டு பேரை பொளந்து விட்டுறாரு, அடிச்சு நொறுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் இவன் அந்த ஜன்னல் வழியா தப்பன் உள்ள வந்தது, இவரை காப்பாத்த பார்த்தது, அடி வாங்கினவங்க ரொம்ப வெறியோட வெளியில போனது, வெறியோட வெளியில போனவங்க பதிலுக்கு நாம யாருன்றதை காட்டணும்னு சொல்லிவிட்டு மறுபடியும் உள்ள வருவாங்க. அப்ப கட்டை ஊத்துறதுனால போட்டு பொளந்து எடுத்துறாப்புல ஒருத்தனை உள்ள. இன்னொருத்தன் வெளியில அப்படியே துடிச்சுக்கிட்டு இருப்பான். அங்க தான் உடன்பிறப்புக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு தளபதி அங்க வந்துடுறாரு. என்ன நடக்குதுங்க, கதை உடைங்கன்னு சொல்லிட்டு கதை உடைக்கிறாங்க. உடைச்சு உள்ள பார்த்தா உள்ள போன ஒருத்தன் கையில கத்தியோட அங்க செத்து கிடக்குறான். தலையெல்லாம் அப்படி முறிக்கப்பட்டு கிடக்குது. ஆனாலும் சாகிறதுக்குள்ள நம்ம ஹீரோவோட வயித்தை சொன்னபடியே கிழிச்சு விட்டாங்க. குடலு வெளியில தொங்கிக்கிட்டு இருக்குது. இப்படித்தான் சாகணுன்றதா என்ன பண்ண முடியும் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாரு தளபதி. டாக்டர் கிட்ட கூட்டு போங்க, என்ன காப்பாத்துங்க, நான் உண்மையெல்லாம் சொல்லிடுறேங்கிறாரு நம்ம ஹீரோ. அதான் உனக்கு நல்லது, ஒரு நல்ல டாக்டர் கிட்ட கூட்டு போங்க இவனை, உண்மையை சொல்ற வரைக்கும் இவன் உயிரோட இருக்கணும்னு வேலை கொடுத்து வர்றாரு. உடனே ஆட்களும் அவனை அங்கிருந்து டாக்டர் கிட்ட கூட்டு போறதுக்காக ஒரு குதிரை வண்டியில ஏத்தி கூட்டு போறாங்க. ஆனா ஒரு மேட்டரை தளபதி இங்க நோட் பண்றாரு. இங்க செத்து கிடக்கிறவன் கையில ஒரு கையில ஆல்ரெடி கத்தி வெட்டுப்பட்டு இருக்குது, இன்னொரு கையில காயம் இல்லாம இருக்குது. காயமில்லாத கையை வச்சு தானே கத்தியில எடுத்து சண்டை போட்டிருக்கணும். காயம் இருக்கிற கையில தான் கத்தி இருக்குது. சம்திங் ராங்னு பாடியை பரட்டி போட்டா குடலு இவனோடது. இவனோட குடலையே உருகி வச்சுட்டாரு நம்ம ஹீரோ. ஆனா அந்த குடலை தன்னோட குடலுங்கிறாப்ல இடுப்புக்கு பக்கத்துல புடிச்சுக்கிட்டு ஏமாத்தி இருக்கிறார். இது தெரியாம இவங்க அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய்கிட்டு இருக்காங்க டாக்டரை பாக்குறதுக்குன்னு. ஆளு ரெண்டு பேரும் அடிச்சு போட்டு அங்க இருந்த மூணாவது ஆள் கூடயும் சூப்பரா சண்டை போட்டுட்டு இருக்கிறார். சண்டையில ஒரு கட்டத்துல ரெண்டு பேருமே கீழே விழுவாங்க. குதிரை வண்டியோட கயத்தை பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. முன்னாடி நம்ம ஹீரோ கயத்து மேல ஏறி வண்டி பக்கம் வரணும்னு பாக்குறாரு, முடியல. அதே சமயம் கூரை மேல எல்லாம் எகிரி குதிச்சு அந்த பொண்ணு ஓடியாரா. குதிரை வண்டியில ஏறி குதிச்சு கை கொடுத்து நம்ம பையில காப்பாத்திடுறா. அதுக்குள்ள அங்க நம்ம தப்ப என்ன பண்றான், ஏழாம் பிரிவு கிட்ட ஏதாவது மேப்பு கிடைக்குமா அப்படின்னு தேடி பிடிச்சு பாக்குறான். எங்க தேடி பார்த்தாலும் ஒன்னும் கிடைக்கலங்க, ஒண்ணுமே அங்க இல்ல. அது கன்ஃபார்ம் ஆன பிறகு ஒண்ணுமே இல்லாத இந்த இடம் எதுக்குடா இருக்கணும், மொத்தமா கொளுத்தி விடுவோமேனு கொளுத்தி விட்டுறாரு. இந்த பக்கம் படுபயங்கரமான சண்டைங்க. குறிப்பா தன் உடம்பரப்ப பலி கொடுத்தவன் தான் பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரான் சண்டைக்கு. குதிரை வண்டியில இருந்தவங்களை சமாளிச்சாச்சு. இனி இந்த சைக்கோ கூட சண்டை போடணும். அந்த சைக்கோ கூடயும் முடிஞ்ச அளவு சண்டை போடுறாங்க. சண்டையில ஒரு கட்டையில அவனுக்கு ஆயுதம் தேவைப்படும். இவன் தான் ஆயுதத்தை தூக்கி போடுவா. டங்குன்னு ஒரு அடி அடிப்பான் அவன். அப்புறம் குதிரை மேலேயே எகிரி குதிச்சிடறான். வேக வேகமா போய்கிட்டு இருக்கிறாங்க. வண்டி ஒரு இடத்துல டேர்னிங் எடுக்கும். இருக்க இருந்த சோகத்துல சரியான ஒரு முட்டு. அவனோட சோலி முடிஞ்சு போச்சு. இவங்க ரெண்டு பேரும் குதிரையில தப்பிச்சு போய்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமாவது நல்லபடியுமா முடியுமான்னு பார்த்தா அப்பையும் பின்னாடி குதிரை ஓடுற சத்தம் கேட்குது. இது யாரா அப்படின்னு பார்த்தா வேற யாரும் இல்ல, சாட்சாத் நம்ம தளபதியே இப்ப விரட்டி வந்துகிட்டு இருக்கிறார். துப்பாக்கியில குறி பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இந்த அம்மா அழகா குறி பார்த்து இங்கிட்டு இருந்து ஒரு அம்பு விடும். கரெக்டா தளபதியுடைய குதிரையை அந்த அம்பு தாக்கம். குதிரை பொத்துன்னு கீழே விழுந்துரும். ஆளு குறி பார்க்க முடியல, நம்ம பசங்க எஸ்கேப் ஆயிட்டானுங்க. திரும்பி ராணுவ பிரிவு பக்கம் வந்தா மொத்தமும் எரிஞ்சு நாசமா போய் கிடக்குது. ஐயோ மேப்பெல்லாம் நீங்க வச்சிருந்தீங்கன்னா அழிஞ்சு போயிருக்குமேன்னு வீரர்கள்லாம் பயப்படுவாங்க. பயப்பட வேண்டாம், இந்த மாதிரி ஏதாவது ஆகும் தெரிஞ்சுதான் மேப்பை எப்பவுமே நான் என் உடம்புலயே போட்டிருப்பேன்னு சொல்லிட்டு சட்டையை ஒத்து காட்டுறார். பார்த்தா இவர்கிட்ட மாற்றவங்களோட தோலை உரிச்சு அழகா சட்டை மாதிரி தச்சு இவரே உள்ள போட்டு வச்சிருக்கிறாருங்க. அவங்களோட வீரர்களோட வீரலா யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு நம்ம தப்பனும் அங்கதான் இருக்கிறான். இதனாலதான் நம்ம கண்ணுல படலையா மேட்டரை தெரிஞ்சுக்கிட்டு நைஸா அங்கிருந்து நழுவிடுறாரு. அப்புறம் அந்த பொண்ணை யார நம்ம ஹீரோயினை இவன் வெளியில வந்துட்டான் இல்லையா, ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டாங்க. தப்பிச்சதும் பாசமா ஏதோ பேச வருவான். பலார்னு ஒரு அறை போடுவா. ஏன்டா சொல்லாம கொள்ளாம ஓடியாந்தன்னு கேட்கறா. அதுக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக் பதிலே இவன் சொல்றான். சின்ன வயசுல இவன் வாழ்ந்தது, தன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தர் இருந்தான். அப்புறம் ஒரு சைல்டுஹுட் கிரஷ் ஒருத்தி இருந்தா. ஆனா திடீர்னு ஒரு நாள் இவங்க வீட்டுல இருந்த எல்லா பேருக்கும் ஏதோ ஒரு வியாதி வந்துருது. வீட்டுல இருந்த ஒவ்வொரு ஆளா இறந்து போறாங்க. ஊர்க்காரங்கெல்லாம் இந்த வீட்டையே எரிச்சா நல்லதுன்னு கூட பேசிட்டு போவானுங்க. நீங்கடா எரிக்கிறது, நானே எரிச்சிடறேன்னு வீட்டை எரிச்சிட்டு இவன் அங்கிருந்து கிளம்பி போவான். ஊரே வேண்டான்னு கிளம்பி போவான். அப்ப அந்த பொண்ணு பாசத்தோட ஓடியாரும், என்ன தொடாத, ஒரு கால் எனக்கு வியாதி இருந்தா அது உனக்கு வந்துடும், ஒரு வருஷத்துக்கு பிறகு நான் வரேன், என் உடம்புல சிம்டம்ஸ் எதுவும் தெரியலன்னா, நோய் எதுவும் எனக்கு நோய்க்கான அறிகுறியே இல்லைன்னா மட்டும் நான் திரும்ப வருவேன்னு சொல்லிவிட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து கிளம்பி போயிடுவான். பெஸ்ட் ஃப்ரெண்டு கூட தடுக்க முடியாம ஒரு கஷ்டமான சூழல்ல தான் இருப்பான். அப்புறம் சொன்னபடியே ஒரு வருஷத்துக்கு பிறகு இவன் திரும்பி வருவாங்க. ஆனா அன்னைக்கு தான் அந்த பொண்ணுக்கு கல்யாணம். இத்தனை நாளா காத்துக்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண ஒரு முடிவு பண்ணி கல்யாணத்துக்கு வந்திருக்கிறா. கட்டிக்க போறது வேற யாரும் இல்ல, ஷார்ட் நம்ம ஹீரோவோட அந்த பெஸ்ட் ஃப்ரெண்டு தான். ஏன்டா என் கல்யாண நாளுக்கு தான் நீ வந்து தாலி இருக்கணுமா அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோ அந்த வேலை தூக்கி போட்டு கை கொடுக்குறான். வாழ்த்துக்கள், அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை உன்னால கொடுக்க முடியும், நல்லா இருங்கன்னு பாராட்டிட்டு அவங்கள நல்லா இருக்க சொல்லிட்டு தான் ராணுவத்தில் அடுத்து சேர்ந்திருப்பாரு. பின்னாடியே அந்த ஃப்ரெண்டும் ராணுவத்தில் சேர்ந்திருப்பான். ராணுவத்தில் ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோக்குன்னு ஒரு ஆபத்து வரும்போது நம்ம ஹீரோ அந்த பள்ளத்தில் தூக்கி வீசிட்டு அங்க இருந்த பாம் பிளாஸ்ல அவனோட ரெண்டு காலும் இழந்துருவாங்க. நெஞ்சில வேற பலத்த அடி இருக்கும். உன்னை காப்பாத்துறேன்னு சொன்னா என் பொண்டாட்டி அதை நம்புவாளா அப்படின்னு கேட்டுட்டு அப்படியே சாக கிடப்பான். அது உண்மைதான், என்னை காப்பாத்தணும் நீ தான், நானே அதுக்கு சாட்சின்னு சொல்லி நல்லபடியா அந்த பயலை அனுப்பிச்சு வைக்கிறாரு. அந்த ஆள் இறந்து போயிட்டாப்ல. அதுக்கப்புறம் இறந்து போயிட்டாங்கிற செய்தியை அங்க இருந்து சொல்றதுக்காக இவன் வருவான். இங்க வந்து பார்த்தா அந்த சைல்டுஹுட் கிரஷ் நண்பனோட பொண்டாட்டி பார்வை இல்லாம இருக்கிறா. ஏதோ ஒரு வியாதி வந்து பார்வையை இழந்துட்டா போல. தான் யாருங்கிறத கூட அவளால கண்டுபிடிக்க முடியல. அதையெல்லாம் பார்த்ததும் வெக்ஸாய் போயிட்டு தன்னை காப்பாத்துற நண்பனுக்காகவும் தன்னோட கிரஷுக்காகவும் அவளோட கண் பார்வையை குணப்படுத்தணும்னு முடிவு பண்றார். கண் பார்வையை குணப்படுத்துறதுக்கு காசு வேணும், தங்கம் வேணும். அதுக்காகத்தான் தங்கத்தை தேடுறதா எடுத்து சொல்றாருங்க. இதையெல்லாம் கேட்டதும் கண்டிப்பா உனக்கு தங்கம் கிடைக்கும், அதுக்கு நான் உனக்கு உதவி பண்றேன்னு இந்த பொண்ணு மறுபடியும் உதவி பண்றதா ஒத்துக்கிறா. தங்கம் கிடைக்குமா? இதோட இந்த முதல் பாகத்தை முடிச்சிடுறாங்க. ரெண்டாவது பாகம் மூணாவது பாகம்லாம் அடுத்த வருஷமோ அதுக்கு அடுத்த வருஷமோ ரிலீஸ் ஆகும். ரிலீஸ் ஆகும்போது முதல் பாகத்தோட சேர்த்து மொத்தமாகவே நான் அடுத்தடுத்த பாகங்களா நம்ம சேனல் தான் ஏகப்பட்ட சேனல் இருக்குல்ல, ஏதாவது ஒரு சேனலில் போடுவேன். அப்போ அதோட லிங்கை இந்த வீடியோவில் நான் பின்னாடி கொடுப்பேன், இல்லை டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுவேன். ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கதையே மறந்து போயிருக்கும். அப்போ நான் முதல் பாகத்தையும் முன்னாடி பேசிட்டு ரெண்டாவது பாகத்தை அப்படியே சேர்ந்தாப்புல நான் போடும்போது இன்னும் கதை நல்லா புரியும்னு நினைக்கிறேன். அது வரை காத்துருங்க.